அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய KRISHOBA ACADEMY ஸ்டூடெண்ட்டுக்கான ஒரு வீடியோ பதிவு தான். ஸோ எல்லாருமே வந்து இந்த பொங்கல் முடிஞ்சு கொஞ்சம் அப்படியே லைட்டாக மேலோட்டமாக இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ பதிவு. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், இந்த வாரத்தில் இந்த திங்கக்கிழமையிலிருந்து எல்லாருமே ஃபுல் எனர்ஜெட்டிக்காக படிக்க ஆரம்பிச்சிடணும் அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இனியும் நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம மைண்டில் எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஏன்னா இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4 எக்ஸாம் முடிஞ்சதுன்னு தெரியல, ரிசல்ட் விட்டதுன்னு தெரியல, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுன்னு தெரியல, இப்போ கவுன்சிலிங் நடந்து எல்லாம் போஸ்டிங்கும் எடுத்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு ஆசை இருந்திருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக நாமளும் இதே மாதிரி அந்த போஸ்டிங் வாங்கிட்டு அந்த டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ்ட்டு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே எவ்வளோ ஒரு ஏக்கம், ஒரு ஆசை இருக்குங்கிறது என்னால் வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஓகேங்களா? அது வந்து நம்ம வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஓகேங்களா? அது பார்க்கும்போது டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக கண்ணீர் தான் வர வைக்கும். ஓகேங்களா? ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் மைண்டில் வச்சுங்க, நெக்ஸ்ட் இயர் நீங்களும் அதே இடத்துல பாருங்கள். இன்றைக்கி இந்த தடவை ஃபஸ்ட் டே கவுன்சிலிங் போயிட்டு வந்தவங்களாம் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும். First day, second day, third day counselling போயிட்டு வந்தவங்களாம் எல்லாம் போயிட்டு வந்துட்டு நான் இந்த டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன், நான் இப்படி படித்தேன், நான் இதை சூஸ் பண்ணேன், அதோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கேட்கும்போது நமக்கே ஒரு ஆசையாக இருக்கும். ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன், நான் பிஓவாக வந்து செலக்ட் ஆகிருக்கேன், நான் ட்ரெஸரி டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். ஸோ அது கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்குது? ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கு வந்து நம்மளும் வந்து பார்த்தோன்னா நாலு கழிச்சு வந்து நான் இந்த ஒர்க்கு நான் எடுத்திருக்கேன், இந்த டிபார்ட்மெண்ட்டில் இந்த இடத்துல நான் வந்து போஸ்டிங் எடுத்திருக்கேன் அப்படிங்கும்போது அது சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம்தான். சரிங்களா? அது எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் உழைக்கக்கூடிய அந்த உழைப்பில் தான் வந்து இருக்குது. ஏன்னா நீங்கள் இந்த 2025 நீங்கள் குரூப் 4ல் வேலை வாங்கியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்கள, யார் யாருக்குன்னு தெரியும், உங்களுக்கே தெரியும். இந்த 2025 இந்த குரூப் 4 எக்ஸாம் எந்த அளவுக்கு நமக்கு முக்கியம் அப்படிங்கிறது. நான் செப்பரேட்டாக இவங்களுக்கு முக்கியம் இவங்களுக்கு முக்கியம் இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. பட் உங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருக்கீங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் இங்கேருந்து பார்க்கும்போது பொத்தாம் பொதுவாக தான் நான் வந்து இங்கேருந்து பார்க்க முடியுமே தவிர, பட் உங்களுக்கு நாம் என்ன சூழ்நிலையில் இருக்கோம், இந்த வாய்ப்பு நமக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்பு, திரும்பவும் இந்த வாய்ப்பு நெக்ஸ்ட் இயர் வரக்கூடிய குரூப் 4ல் நமக்கு கிடைக்குமா, நமக்கான சூழ்நிலைகள் அப்படி இருக்குமா, கத்தி மேலே நிற்கிற மாதிரி தான், கத்தி மேலே நிற்கிற மாதிரி தான் நம்ம நடந்து அந்த பக்கம் போய் தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ரிட்டன் பேச்சுக்கு வாய்ப்பே கிடையாது. வேறு சான்ஸு ஏதாவது, வேறு ஏதாவது வாய்ப்பு வேறு ஏதாவது இதில் இருக்கா அப்படின்னா அதுக்கும் சான்ஸு கிடையாது. ஒரே ஆயுதம் தான். அதான் சொல்கிறேன்ல, உங்கள்கிட்ட இருக்க கையில் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு தீக்குச்சி தான். அந்த தீக்குச்சி வச்சு தான் நீங்கள் உரசி ஆகணும்.
நீங்கள் மாற்று வந்து நீங்கள் அதில் அப்படி இப்படி எதுவுமே வந்து ஒரு ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா இதுக்குள்ளே நீங்கள் முழுசாக ஈடுபட்டீங்க, இதை முழுசாக நம்பிட்டீங்க. அப்படிங்கும்போது இதில் நம்ம வேலை வாங்கிடணும் அப்படின்னா முழு மூச்சாக இறங்க ஆரம்பிச்சிருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு கனவுக்கும் லட்சியத்துக்கும் நீங்கள் வேலை வாங்கணுங்கிற அந்த கட்டாயத்துக்கும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா நீங்களே அசால்ட்டாக இருக்கிற மாதிரி அர்த்தம். உண்மையான உழைப்பை போடுங்க, கிடைக்கிற டைமுக்கு உண்மையாக இருங்க, அசால்ட்டாக இருக்க வேணாம். நேரங்களை வந்து இப்போ வந்து வேஸ்ட் ஆக்காதீங்க. பின்னாடி அதே நேரம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவீங்க. எப்போ நீங்கள் நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் புக்கை கையில் வச்சுக்கிட்டு எதையாவது யோசிச்சுட்டு இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு தான். நீங்கள் புக்கை கையில் வச்சுட்டு இருக்கிறதுனால நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கிடையாது. புக்கை கையில் வச்சுட்டு எதையாவது யோசிக்கிட்டு புலம்பிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஏதாவது பேசிக்கிட்டு இல்லை யூடியூப்பில் வந்து தேவையில்லாத வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதுவும் டைம் வேஸ்ட் தான். ஒரு யூடியூப் நீங்கள் பார்க்குறீங்கன்னா, ஒரு வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா கூட அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். சும்மா நான் ஏதோ ஒன்று பார்க்குறேன், இப்போ நீங்கள் இந்த வீடியோ பதிவு கேட்குறீங்கன்னா இந்த வீடியோ பதிவு நான் ஒரு 10 நிமிஷம் நான் ரெக்கார்ட் பண்ணி நான் போகிறேன்னா இந்த 10 நிமிஷம் நீங்கள் கேட்டதுக்கான பலன் இருக்கணும். கேட்டுட்டு நீங்கள் திரும்ப வந்து தலைவணி வச்சு நீங்கள் வந்து தூங்கிட்டு இருந்தீங்களோ இல்லை வந்து புலம்பிட்டு இருந்தீங்கன்னா வேஸ்ட்டு. இந்த 10 நிமிஷம் நான் பேசுனது வேஸ்ட்டு, அதை கேட்ட நீங்களும் வேஸ்ட்டு. இந்த 10 நிமிஷம் கேட்டதுக்கப்புறம் நம்ம இதுக்காக நம்ம என்ன செயலில் வந்து நம்ம இறங்கணும், இதனால் என்ன பெனிஃபிட் எனக்கு கிடச்சி. இந்த 10 நிமிஷம் வீடியோ பார்த்தேன், ஸோ இது மூலமாக நான் வந்து மைண்டு கொஞ்சம் ரிலீஃப் ஆச்சு, அடுத்து ஒரு தெளிவு கிடச்சிச்சு, அதுக்கப்புறம் நான் படிக்க ஆரம்பித்தேனா இல்லையா அப்படிங்கிறது தான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண இந்த 10 நிமிஷம் வீடியோக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஒர்த்தாக இருக்கும். இல்லை டோட்டல் வேஸ்ட். உட்காந்து நான் டெய்லியும் 10 நிமிஷம் போட்டால் நீங்கள் கேட்டே உட்காந்துருக்க வேண்டியதான். புரியுதுங்களா? அதை செயல்படுத்த பாருங்கள். உங்கள் மைண்டுக்கு மனசுக்கு ஏற்றுக்குச்சு அப்படின்னா அதை செயல்படுத்த பாருங்கள். நான் திரும்பவும் சொல்கிறேன், அடுத்த 2025 வரக்கூடிய குரூப் 4 குரூப் 2 எக்ஸாம் மாதிரி 2026 27 கிடைக்கும் வரும் அப்படின்னு நம்பாதீங்க. என்ன வேணால் நடக்கும். அப்போ எல்லாத்தையுமே ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருக்கணும். நம்மளோட சூழ்நிலைகள் இருக்கும். சூழ்நிலைகள் அப்படி இருக்குமா? 2026 எக்ஸாம் போடலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க? அதுக்கப்புறம் திரும்ப ஒரு வருஷம் வெயிட் பண்ணி அந்தளவுக்கு நம்மளோட குடும்ப சூழ்நிலை இருக்கா? நமக்கு அந்தளவுக்கு வாய்ப்புகள் நம்ம வீட்டில் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்களா? சான்ஸ் கொடுத்துருக்காங்களா? ஏமா நீ 5 வருஷம் கூட படிமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களா? இதுக்கே நம்ம சண்டை போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி அடிதடி தான் வர அளவுக்கு தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். வேறு வழியே இல்லாமல் எல்லாத்தையும் எதிர்த்துட்டு நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது இதை எப்படி நம்ம பார்க்கணும்? இதை ரிசல்ட்டோட கொண்டு போய் நிற்கணும் நம்ம. அந்த ரிசல்ட் நீங்கள் இங்கே கொடுக்காம அதுக்காக முழு முயற்சி நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அது வந்து உண்மைங்கிற மாதிரி ஆகிடும். நீ சும்மா புக் வச்சு படிச்சுட்டு இருக்க, நீ ஊரை ஏமாற்றிட்டு இருக்க, நீ எல்லாம் படிக்கவே லாக்கி இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிற வார்த்தைகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக உண்மையாக போயிடும். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற டைமுக்கு நீங்கள் உண்மையாக இல்லை அப்படிங்கிறத அர்த்தம்.
நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நான் சொல்கிறேன்ல, எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, நான் வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறேன், கமிட்மெண்ட் இருக்குது, பிரச்சனை இருக்குது, நீங்கள் என்ன சொன்னாலும் இதே சூழ்நிலையில் பாஸ் பண்ணவங்க தான் இவங்க. இப்போ இந்த வருஷம் நீங்கள் பாஸ் பண்ணுற எல்லாருமே அதே சூழ்நிலை கடந்து வந்து பாஸ் பண்ணவங்க தான். யாருமே வந்து ஒய்யாரமாக தூரியில் அப்படியே ஊஞ்சல் ஆடிக்கிட்டு உட்காந்து படிச்சுட்டு உட்காந்துருக்கல. எல்லோரும் நீங்கள் என்னென்ன கஷ்டம் நீங்கள் சொல்கிறீங்களோ அதே கஷ்டத்தையும் அந்த கஷ்டத்தை தாண்டியும் படித்து பாஸ் பண்ணவங்க தான் இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து போஸ்டிங் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் மைண்டில் எடுத்துங்க, நான் அந்த கஷ்டத்தையே சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துருக்க போகிறேன்னா, இல்லை அந்த கஷ்டத்தை தாண்டி படித்து இப்போ பாஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரி நான் பாஸ் பண்ண போகிறேங்கிறது நீங்கள் முடிவு பண்ணிங்க. நீங்கள் கேட்கலாம், சார் கஷ்டம் எங்களுக்கு வந்தால் தாங்க சார் தெரியும். நீங்கள் சாதாரணமாக சொல்லிட்டு போயிடலாம், வந்தால் தான் உங்கள் கஷ்டம் உங்களுக்கு தெரியும். கரெக்டு தான். இதே தான் போன வருஷம் படித்த ஸ்டூடெண்ட்டும் சார் கஷ்டம் வந்து தான் தெரியணும், நீங்கள் வந்தால் தான் உங்களுக்கு அது புரியும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா இந்த தடவை அதை தாண்டி அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா 20 லட்சம் பேர்த்தில் நமக்கு இங்கே ஒரு 8,000 பேர் தான் வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா மீதி இருக்கிறவங்க எல்லாருமே படிக்க முடியாதவங்க, டேலண்ட் இல்லை, நாலேஜ் இல்லை அப்படின்லாம் கிடையாது. எல்லாருக்குமே டேலண்ட் இருக்குது, படிக்கக்கூடிய அந்த தகுதி இருக்குது. இருந்தாலும் இந்த சூழ்நிலையை கடந்து வந்து மனசை கல்லாக்கிக்கிட்டு வேறு வழி இல்லை, நம்ம வந்து இதில் நம்ம வந்து மூவ் பண்ணி தான் ஆகணும், நம்ம படித்து தான் ஆகணுன்ட்டு யார் மைண்டுக்குள்ளே எடுத்துக்கிறாங்களோ அவங்க தான் பாஸ் பண்ண முடியும். இது வந்து ஒரு எக்ஸாம் டெஸ்ட் மட்டும் கிடையாது, உங்கள் மனசு சார்ந்த ஒரு தேர்வும் கூட. அந்த மைண்டு டெஸ்ட்டு, மனசு டெஸ்ட்டு, அதுலேயுமே நீங்கள் கிளியர் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு அதை கிளியர் பண்ணணும். நீங்கள் எல்லாத்தையும் தாண்டி நிற்கணும். ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனைக்குள்ளே ஒருத்தன் 2 நாளில் சரியாகிறான், ஒருத்தன் 10 நாளில் சரியாகிறான், ஒருத்தன் ஒரு மாதத்தில் சரியாகிறான். யார் சீக்கிரம் சரியாகிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான். ஒருத்தர் 2 நாள் சரியாயிட்டானா அந்த மாதத்தில் மீதி இருக்கக்கூடிய 28 நாள் அவன் படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவான். ஒருத்தன் ஒரு வாரம் கழிச்சு சரியாகிறானா அவனுக்கு மீதி 3 வாரங்கள் டைம் இருக்கும். ஒருத்தன் அந்த மாதம் ஃபுல்லாக வச்சுருக்கானா அவ்வளோ, அந்த மாதமே அவனுக்கு போன மாதிரி தான். அப்போ இந்த ஒரு 2 நாள் எப்படி சார் சரியாக முடியும், அந்த பிரச்சனைக்கு எப்படி நான் 2 நாள் சரியாக முடியும்னா அதுதான் நமக்கு வேணுங்கிறேன். அது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் அந்த கஷ்டத்தை தாண்டிட்டு அது யார் செயல்படுத்துகிறாங்கிறத வச்சு தான் இங்கே வந்து ரிசல்ட்டு. எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயங்கள், எல்லாரும் ஈஸியாக செய்யக்கூடிய விஷயங்களாக இருந்தால் 20 லட்சம் பேர்த்துக்கு 20 லட்சம் போஸ்டிங் தான் போடணும். எல்லாரும் முட்டி மோதிக்கிட்டு உட்காந்துருப்பீங்க, எல்லாரும் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்துகிட்டு உட்காந்துருப்பீங்க. அப்படி நடக்காது. ஏன்னா எல்லாராலையும் அதை செயல்படுத்த முடியாது. ஆனால் செயல்படுத்துகிறவங்க கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவாங்க. எல்லாராலையும் செயல்படுத்த முடியாது, ஆனால் செயல்படுத்தணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக செயல்படுத்தினா அவங்களுக்கு ஒரு போஸ்டிங் கன்ஃபார்ம். நீங்கள் எந்த கேட்டகரின்னு யோசிச்சிங்க. செயல்படுத்த முடியாதுன்னு ஒதுங்கி நிற்க போகிறீங்களா, இல்லை எல்லாரும் செயல்படுத்தி இப்போ போஸ்டிங் வாங்கியிருக்காங்களே அதே மாதிரி நானும் வந்து செயல்படுத்தி நான் போஸ்டிங் வாங்க போகிறேனாங்கிறது நீங்கள் இன்றைக்கி நாள் முடிவு பண்ணீங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. 20 லட்சம் பேர்த்தில் 8,000 பேர் பாஸ் பண்ணுறாங்க. அந்த 8,000 பேர்த்தில் ஒருத்தனா நான் இருக்க போகிறேன்னா, இல்லை மீதி வந்து 19 லட்சம் பேரில் நான் வந்து ஒதுங்கி நின்றுட்டு என்னால் முடியாது, எனக்கு கஷ்டம், எனக்கு 2 குழந்தைங்க, நான் வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறேன், டைம் இல்லை, என்னால் இது பண்ண முடியுமா, அதை பண்ண முடியுமா இப்படின்னு நீங்கள் புலம்பிட்டு இருக்கிறதுல அந்த 19 லட்சம் பேர் இருக்காங்க. அதில் நீங்களும் ஒரு பர்சன், அவ்வளோதான்.
சார் என்ன ஆனாலும் வேறு வழி இல்லை சார், நான் படித்து தானே சார் ஆகணும், நான் படிக்கிறேன் சார். வரக்கூடிய நாட்கள் எனக்கு டிஎன்பிஎஸ்சி கொடுத்த மிகப்பெரிய ஒரு சான்ஸ் இந்த 2025 வரக்கூடிய எக்ஸாம். ஏன்னா அதில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா 2025 அந்த எண்டுலேயே உங்கள் கையில் அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்துடும். அப்புறம் என்னத்தை போய் அடுத்த வருஷம் கடைசியில் நீங்களும் ஒரு கவர்மெண்ட் அதிகாரி. அடுத்த வருஷம் தீபாவளி சூப்பராக செலிப்ரேட் பண்ணலாம். அடுத்து 2026 பொங்கல் உங்களுக்கு தான் பொங்கலே. ஸோ இந்த 5 மாதம், 4 to 5 மாதம் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருங்க, அவ்வளோதான். இனி அதான் உங்களுக்கு நான் ஹெட்டிங்கே கொடுத்துருக்கேன், இனியும் அசால்ட்டாக இருக்க வேண்டான்னு. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நமக்கு எக்ஸாமுக்கு மொதல் நாள் ஒரு நாள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கடைசி நாளாக நம்ம வந்து எப்படி படிப்போம், உளுந்து விழுந்து எப்படி படிப்போம். அப்போ வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் கடைசி நாளாக நினச்சி படிங்க. அப்போ தான் அந்த நாளை நீங்கள் முழுசாக பயன்படுத்திக்க முடியும். அப்போ தான் அந்த கடைசி நாளாக நினச்சி படிக்கிற அந்த கடைசி நாள் உங்களுக்கு வந்து அது வெற்றி நாளாக அமையும். அந்த மைண்டில் வச்சுட்டு இன்னையிலிருந்து ஃபோக்கஸ்டாக படிக்க ஆரம்பிச்சிங்க, முழு மனசாக இறங்கி படிக்க ஆரம்பிச்சிடுங்க. என்ன படிக்கிறோம், ஏது படிக்கிறோம், நாளைக்கு என்ன படிக்க போகிறோம், இது எல்லாமே பக்கா பிளானோட கொண்டு போங்க. நாளைக்கு என்ன படிக்க போகிறோங்கிறது முத நாள் நைட்டே டிசைட் பண்ணிட்டு போய் படுங்க. அடுத்த நாள் எழுந்திரிச்சு உட்காந்துட்டு என்ன படிக்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா மதியம் வந்துடும். புக் எடுத்து மடியில் வைப்பீங்க, சாயங்காலம் வந்துடும். அவ்வளோதான், போய் படுத்து தூங்க வேண்டியதுதான். முத நாளே யோசிங்க, நாளைக்கு நான் இதை பண்ண போகிறேன், இதை படிக்க போகிறேன், இதை முடிக்க போகிறேன். முடிக்க போகிறது கூட நமக்கு வந்து சூழ்நிலைக்கு தகுந்து முன்ன பின்ன முடிச்சுக்கலாம், பரவாயில்ல. ஆனால் என்ன படிக்க போகிறங்கிறது ஒரு கிளியர் கட்டாக நீங்கள் நினச்சிட்டு அடுத்த நாள் எழுந்துச்சு டக்கு டக்குன்னு படிக்க ஆரம்பிச்சிக்கலாம், யோசிக்கவே தேவையில்லை. ஒரு பாடம் பிடிக்கலையா, புரியலையா, ஏதாவது வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு காது கொடுத்து 2-3 டைம் கேட்டுட்டு நீங்கள் அந்த புக் எடுத்து படித்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை இந்த பாடத்தை நம்மளே படித்தாலே புரியுது, ஈஸியாக தானே இருக்குது, ஓகே டேரெக்டாக படிங்க. இல்லை ஒரு டைம் வீடியோ கேட்டுட்டு வீடியோ கேட்க கேட்க புக்கு வச்சு நீங்கள் கவனிச்சிங்கனாலே அதே 2 டைம் 3 டைம் நீங்கள் படித்த மாதிரி தான். அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி நீங்கள் புக் வச்சு படித்து பாருங்கள், அவ்வளோ ஈஸியாக மைண்டில் நின்றும். யூடியூப்பில் இல்லாத வீடியோவா எவ்வளோ பேர்த்துக்கு போட்டிருக்காங்க வீடியோ, நீங்கள் பயன்படுத்திங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீங்கள் கோச்சிங் சென்டர் போனாலும் சரி, டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஓனாக படித்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே உங்களுக்கு தேவையான சோர்ஸுங்கிறது எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்கு. பாஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் நிறைய இருக்குது, நீங்கள் பயன்படுத்திக்கிறத வச்சு தான் இருக்குது. இதே ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு கோச்சிங் சென்டர் செய்யணும்னா அமௌண்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கினாலுமே அமௌண்ட் இருந்தால் தான் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ அப்படி கிடையாது, யூடியூப் சேனல் கொட்டினா அவ்வளோ வருது, ஏகப்பட்ட யூடியூப் சேனல் இருக்குது. என்ன டவுட் எதுனாலுமே கிளியர் பண்ணுறதுக்கு வந்து யூடியூப் சேனல் இருக்குது. நீங்கள் பயன்படுத்திக்கிறது வச்சு தான் இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் எது எது உங்களுக்கு தேவை, எது எது எடுத்துக்கிறது, எது எது நம்ம பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணி நீங்கள் கொண்டு போனீங்கன்னா நல்ல மார்க் எடுத்தே பாஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லேயே எடுத்துகிட்டு நமக்கு தேவையான போஸ்டிங் எடுத்து தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம.
புரியுதுங்களா? ஸோ நாட்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி நான் நேற்று ஒரு ஜென்ரல் லைவ் நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன், அது இன்றைக்கி கொடுக்க முடியல. இன்றைக்கி நைட் நான் உங்களுக்கு ஒரு 9 மணிக்கு கன்ஃபார்மாக ஒரு ஜென்ரல் லைவ் வருவேன். புதுசாக படிக்க ஆரம்பிக்கிறவங்க பிகினர்ஸாக இருக்கட்டும், இல்லை நான் வந்து ஒரு 2 ஸ்கெடியூல் தான் நான் படித்தேன் பாதிலே நிற்கிறேன், இப்போ எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்காக இருக்கட்டும், உங்களுக்கான ஒரு ஜென்ரல் லைவில் நான் வரேன். அது வரைக்கும் இன்றைக்கி நாள் ஓகே சார் தான் நைட் 9 மணிக்கு வராருல, நம்ம சும்மா உட்காந்துருக்கலாம் அப்படிலாம் இல்லாமல் ஏதாவது ஒன்று எடுத்து படிச்சுட்டு இருங்க. ஸ்கெடியூல் படி ஏதாவது ஒரு பாடங்களை படிச்சுட்டு இருங்க, மேக்ஸ் போட்டு பார்த்துட்டு இருங்க. நான் 9 மணிக்கு வந்து ஒரு ஐடியா கொடுக்குறேன். நம்மளோட ஸ்டடி பிளான் எடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இருக்கிறது படி எப்படி ஃபாலோ பண்ணுங்கிறது நான் சொல்கிறேன். எப்படி நீங்கள் கிளியர் கட்டாக சீக்கிரம் ஃபாலோ பண்ணி முடிக்கலாங்கிறது நான் சொல்கிறேன். அது வரைக்கும் டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஜிகே பாடங்கள் எடுத்து படிச்சுட்டு இருங்க. ஏதோ ஒரு பாடத்தை படித்து முடிங்க. அது எப்படி இருந்தால் அது படித்து தான் ஆகணும். எல்லா பாடங்களும் படித்து தான் ஆகணும். ஸ்கெடியூலில் கூடிய எல்லா பாடங்களும் படித்து தான் ஆகணும். எடுத்து பார்த்துட்டு இருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் இன்றைக்கி சொல்லக்கூடியது ஒரு ஐடியா, உங்களுக்கு அதுக்கப்புறம் ஒரு கிளியர் கட்டாக புரிஞ்சிடும். ஓகே, இனிமேல் வரக்கூடிய நாட்கள் இப்படி பயணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. புரியுதுங்களா? ஸோ நாட்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இனி நம்மளோட KRISHOBA ACADEMY உங்களை என்கேஜாக வச்சுக்கிறதுக்கு நாங்கள் ஃபுல் சப்போர்ட் நாங்கள் வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? அது சம்மந்தமாக தான் இப்போ ஒவ்வொன்றா ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் உங்களை ஆக்டிவ் ஆக்கிங்க. கொஞ்சம் இயர்லி மார்னிங் எந்திரிக்கிறது இதெல்லாம் கொஞ்சம் ப்ராசஸை வந்து பார்த்தோன்னா அதிகப்படுத்துங்க. நேரங்களை வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள். அனாவசியமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு முன்னாடி ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்களே, எதுன்னு உங்களுக்கு தெரியும். நான் எதுவும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தெரியும் எதெல்லாம் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோம், எங்கெங்கெல்லாம் டைம் நம்ம மிச்சப்படுத்தலாம் உங்களுக்கு தெரியுமில்ல. அதை நீங்கள் ஃபோக்கஸ்டாக வந்து பண்ணுங்கள். அது எது எதுன்னு பார்த்துட்டு எது எதெல்லாம் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோம் அதை அவாய்ட் பண்ணுங்கள். எங்கெங்கே டைம் மிச்சப்படுத்த முடியும் அதை பற்றி யோசித்து அதுக்கான வந்து பார்த்தோன்னா ஒரு செயல்பாடை வந்து கொண்டு வந்து நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. புரியுதுங்களா? சரி, ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. நல்லபடியாக படிங்க. அதே மாதிரி இந்த ஒரு டெஸ்ட்டு ஒன்று சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? நம்ம யூடியூப்பில் ஒரு டெஸ்ட் ஒன்று சொல்லியிருந்தேன். அது சம்மந்தமாக நான் வந்து மதியத்துக்கு மேலே ஒரு வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். இல்லை இன்றைக்கி ஜென்ரல் லைவில் வந்துட்டு அந்த டெஸ்ட்டை பற்றி நான் கிளியராக நான் சொல்கிறேன். இல்லை தனியாக ஒரு வீடியோ பதிவில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ ஓவராலாக நம்ம வந்து 5 ஸ்கில் முடிஞ்சிருக்கு. இது ரிலேட்டடாக எப்படி ஒரு டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம், ஸோ என்னென்ன போர்ஷன் என்னென்ன பாடங்கள் அப்படிங்கிறத தெளிவாக நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? நான் இன்றைக்குள்ள அந்த ஒரு வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலும் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.